எஸ்ஐஆர் அப்படின்னா வாக்காளர் திருத்தப்பட்டியல், திருத்தமான வேலை பார்க்கறது. உங்களுக்கு அதனால என்ன பிரச்சனை வரும்னா, செத்து போன ஓட்டெல்லாம் நீங்க வந்து கள்ள ஓட்டு போட்டுட்டு போயிருவீங்க, புரியுதா? இப்போ அந்த எஸ்ஐஆர் வந்துச்சுன்னா யார் யாரெல்லாம் இறந்தாங்களோ அவங்களோட வா அவங்க பேர்லாம் இதுலேருந்து கம்ப்ளீட்டாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு பூத்துக்கு பூத்துக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலே எங்களுக்கு இந்த பிரச்சனையை நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். ஒரு பூத்துக்கு ஐம்பதுலேருந்து நூறு ஓட்டுகள் வரைக்கும் இல்லை. முதல் தேர்தலில் ஓட்டு போட்டவனுக்கு எம்பி எலெக்ஷனில் ஓட்டு இல்லை. அவன் எந்த திருத்தமும் கொண்டு கொடுக்கல, ஃபார்ம் கொடுக்கலங்கிறான். யார் நீக்கினது? எதுக்கு நீக்கினீங்க? எப்படி நீக்கினீங்க? சொந்த வீட்டுக்காரனுக்கு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஓட்டு இருக்கு, அம்மாவுக்கு ஓட்டு இல்லை. அம்மாவுக்கு அப்பாவுக்கு ஓட்டு இருக்கு, பிள்ளைக்கு ஓட்டு இல்லை. எங்க போச்சு அந்த ஓட்டு? யார் நீக்குனது? நாங்க இது எல்லா பிரச்சனையும் ரைஸ் பண்ணி அப்போதைய மாநில தலைவர் Annamalai அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டே கொடுத்திருக்காரு, இது எப்படி வந்து ஒவ்வொரு பூத்துலயும் இவ்வளவு ஓட்டு குறையுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ADMK சேர்ந்த டி நகர்ல இருக்க சத்யா அப்படிங்கிறவருக்கும் அவருக்கு ஓட்டு ஒரு இது வழக்கு போட்டிருக்காரு. என்னோட தொகுதியில பதிமூணாயிரம் வாக்காளர்கள் வந்து நீக்கியிருக்காங்க, நான் வந்து நூத்தி முப்பத்தேழு வாக்குல வந்து தோத்துருக்கேன். அப்ப அந்த பதிமூணாயிரம் வாக்காளர்கள்ல வந்து நீங்க நீக்காம இருந்திருந்தா நூத்தி முப்பத்தேழு வாக்குல அவர் தோத்துருப்பாரா? அப்ப நீங்க பண்ணது ஜனநாயக படுகொலையா இல்லையா? நீங்க இந்த ஜனநாயக படுகொலையை பண்ணுவீங்க, அதை வந்து நம்மளோட அரசியலமைப்பு சட்டமும் தேர்தல் ஆணையமும் பார்த்துக்கிட்டே இருக்குமா? நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி என்டைட்டி, அது வந்து அரசியலமைப்பு சட்டம் சாசனம் கொடுத்திருக்கிற ஒரு தனி நிர்வாகம். அதுக்கும் இங்க ஆட்சியாளர்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது பாஜக ஆட்சி பண்ணாலும் சரி, Congress ஆட்சி பண்ணாலும் சரி, அதோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் பதினாறு முறை எஸ்ஐஆர் நடந்திருக்கு, பன்னெண்டு முறை வந்து Congress ஆட்சியில நடந்திருக்கு. அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க? இப்படி கதர்னீங்களா? திமுக ஆட்சியில என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எஸ்ஐஆர் வந்து கடைசியா வந்து ரெண்டாயிரத்தி நாலுல நடந்திருக்கு. அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்னத்துக்குங்க அப்படி நடிக்கிறீங்க, வேஷம் போடுறீங்க? Congress ஆட்சி காலத்துல யூபியில வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. அப்பெல்லாம் அதை பத்தில பேசுங்க. ஏங்க ஊடுருவல்காரர்கள் வராங்க, இங்க ப்ரூஃபே இல்லாம டாக்குமெண்ட் இல்லாம உட்காந்துருக்கானா அவனுக்குலாம் வாக்காளர்கிட்ட போட்டு கொடுக்கணுங்கிறீங்களா? உங்களுக்கு நம்ம India வை சேர்ந்த நம்ம வடக்குல இருக்கிற சகோதரர்கள் இங்க வந்தா ஆஹ் வடநாட்டுக்காரனுக்குலாம் அவனுக்கு ஓட்டர் ஐடியா கொடுத்துருவாங்களா? அவன் வடநாட்டுக்காரனா இருந்தாலும் இந்தியர் தானே. உங்களுக்கு வடநாட்டில இருந்து வர இந்தியர்கள் ஆகாது, ஆனா வெளிநாட்டில இருந்து வர அந்த பங்களாதேஷ்ல இருந்து வரவன், அந்த ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் வரவங்க, எங்கிட்ட இருந்தோ இது பண்ணி ஊடுருவி வந்து இங்க வந்து உட்காந்துருக்கவங்களாம் உங்களுக்கு உடன்பிறப்புகள், தொப்புள் கொடி உறவுகள், அவனுங்களுக்கெல்லாம் ஓட்டு ஓட்டர் ஐடியை கொடுத்து நீங்க இங்க குடிமகனாக்கி உட்கார வச்சிருப்பீங்க. India ங்கிறது இந்திய குடிமக்களுக்கானது. இந்திய குடிமக்களுக்கு தான் அந்த பெனிஃபிட்ஸ் போகணும். இந்திய குடிமகன் தான் தேர்ந்தெடுக்கணும் இங்க யார் முதல்வர் ஆகணும், யார் பிரதமர் ஆகணுங்கிறத. வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து உட்காந்துருக்கிறவன் வந்து அதை முடிவெடுத்தானா நாட்டோட பாதுகாப்பு என்னங்க ஆகும்? இந்த ஒரு பேசிக்கான அறிவு கூட இல்லாம நீங்களா ஆட்சியில வந்து உட்காந்துருக்கிறீங்க. நீங்க இவ்வளவு பேச்சு பேசுறாங்க. அதுல ஒரு முதல்வர் சொல்றாரு, கருப்பு சட்டைக்காரர்கள் காவலுக்கு கெட்டிக்காரர்கள் அப்படின்றாரு. இதை கேட்டா திமுக காரங்களே குபுக்குன்னு சிரிச்சிருவாங்க. எப்ப காவலுக்கு பிரச்சனை வரதே கருப்பு சிவப்பு சட்டைக்காரங்களால தானே. நீங்க தான் வாக்கு பெட்டி இதுக்கு முன்னாடிலாம் அந்த வாக்கு ச இது இருக்கும், துண்டு சீட்ல போடுறது, வாக்கு ச இதுல இருக்கும், ஓ அந்த சீட்ல இது பண்ணி போடுவாங்க, பெட்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து இப்போ மூணு மணிக்கெல்லாம் வந்து பூத்தை மூடிடுவாங்க. ஓட்டு போடலான்னு போனா எல்லாம் போட்டாச்சு, கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு அனுப்பி விட்டுட்டு யார் யாரெல்லாம் ஓட்டு போடல எடுத்துவீங்களே திமுக குத்தி பேப்பரை மடிச்சு போட்டுருவாங்க உள்ள. நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க, நாங்களாம் என்ன செத்தா போயிட்டோம், உயிரோட தானே இருக்கிறோம். இதே இந்த நீங்க வந்து மேயர் ஆக்குனாங்கல்ல உங்களை, இவரை மேயர் ஆக்குறதுக்கு என்னன்னு அழிச்சாட்டியம் பண்ணாரு கருணாநிதி அவர்கள். அந்த கவுன்சிலர் எலெக்ஷன்ல அவ்வளவு அட்டகாசம் நடந்துச்சு.
கோர்ட்டு வரைக்கும் போய் எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. ஆ நீங்கள் இதெல்லாம் பேசலாமாங்க? திமுக அப்படின்னால இப்போ ஓ இவிஎம் மிஷின் வந்ததுக்கு அப்புறம் கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பதினோரு மணி பன்னெண்டு மணிக்குள்ள போய் நீங்கள் ஓட்டை போட்டுறணும். இல்லைன்னா ஓட்டை ஆட்டையை போட்டுருவாங்க. ரெண்டு மணி மூணு மணிக்கு போனீங்கன்னா உங்கள் உள்ள உங்கள் ஓட்டு போட்டாச்சேங்கிறாங்க. ஐயோ நான் இப்போ தான் வரேன், யாருங்க போட்டானா எங்கே போய் நீங்கள் அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும்? பிளைண்டாக அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு வெளியே மக்களுக்கு என்னன்னா, ஆமாம் இதை போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு என்ன ஆகலாம் அப்படின்னா அவங்க பாட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அன்னைக்கு அந்த ஓட்டு இல்லாதவங்களும் அப்படிதான். ஏன்னாங்க போன எலெக்ஷன் ஓட்டு போட்டால் என்னங்க எங்களுக்கு ஓட்டு இல்லை ஓட்டு இல்லை, எங்கள் பூத்தில் இருக்கவங்க பூத் ஸ்லிப் கேட்குறாங்க. பூத் ஸ்லிப் எடுத்து பார்த்தா அவங்க பேர் இல்லை. எப்படி ஓட்டுல பேர் இல்லாமல் போகுது? என்ன பண்ணீங்க? இந்த அநியாயம்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. இதை எஸ்ஐஆர் மூலயமா இது பண்ணால் இன்னொன்று, இந்த எஸ்ஐஆர் பண்ணுறது யாரு? இங்கே மாநில நிர்வாகிகள் தானே பண்ணுறாங்க. இங்கே மா இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்னு ஒன்று இருக்குது, அரசு அதிகாரிகள் இருக்காங்க. உங்களோட அரசு அதிகாரிகள் தான் போய் வீடு வீட்டுக்கு போய் இதை ஃபில் பண்ண போகிறாங்க. அரசு அதிகாரிகள் வந்து யாராவது கட்சி நிர்வாகிகளா? இல்லை இல்லை, எல்லா அரசு நிர்வாகிகளுக்குமே நான் ஒரு ADMK காரன், நான் BJP காரன், நான் DMK காரன்னு அந்த ஒரு கட்சி அபிமானம் இருக்கும். ஆனால் அவங்க கட்சிக்காரர்கள் கிடையாது. அவங்க ஒரு கட்சிக்காரன் சொல்லணும், அப்பா அவனை நீக்கு அவனை தூக்குன்னா செய்வாங்களா? அதை நாளைக்கு நம்ம வேலை போயிரும் தெரியுமில்ல அவங்களுக்கு. எல்லாத்தையும் முடிச்சு வீடு வீடுக்கு போய் விண்ணப்பம் கொடுத்து உங்ககிட்ட ப்ரூஃப் கேட்டு பதினோரு வகையான டாக்குமெண்ட் கேட்டு அதில் ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் அது கூட நீ இல்லைன்னா நீ எப்படி இந்த குடிமகனா இருப்ப? நீ இந்த ஊர்லேயே தான் இருக்கேங்கிற உன்கிட்ட ஒரே ஒரு டாக்குமெண்ட் இருக்காது. ஆ அது கூட இல்லாமையா இருக்கீங்க நீங்கள் இங்கே? ஆ அப்போ அவங்கள என்னன்னு சொல்றது? ஏன் அவங்களுக்காக நீங்கள் சப்பக்கட்டு கட்டிட்டு வரீங்க? இதெல்லாம் பண்ணி அந்த தேர்தல் ஆணையத்துலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டிராஃப்ட், ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல்ன்றதை வெளியிட்டுருவாங்க. வெளியிட்டா திமுகவோட பூத் ஏஜென்ட்டு, Congress ஓட பூத் ஏஜென்ட்டு, விசிகாவோட பூத் ஏஜென்ட்டு அவங்களாம் எனக்கு படுத்து கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பாங்களா? உங்கள் உங்கள் பூத்துக்கு நீங்கள் போவீங்க, உங்ககிட்ட லிஸ்ட் இருக்கும். எப்பா இவங்க உங்கள் பேர் விட்டு போச்சு, இவங்க உங்கள் பேர் விட்டு போச்சுன்னா உங்களுக்கு ஒரு மாத காலம் அவகாசம் கொடுப்பாங்க. நீங்கள் அவங்களோட வாங்கி விண்ணப்பத்தை வாங்கி இங்கே பாருங்க இவங்க பேர்லாம் விட்டு போச்சுன்னா நீங்கள் பஞ்சா கொண்டி கொடுத்தீங்கன்னா அவங்க பேர் இணைக்கப்பட்டுற போகுது. இதில் எப்படி பெண்களை நீக்கிற போகிறாங்க, பட்டியலின மக்களை நீக்க போகிறாங்க, சிறுபான்மையின மக்களை நீக்க போகிறாங்க. எப்படி நீக்குவாங்க? சிறுபான்மை மக்கள்லாம் இந்திய குடிமகன் தானே, அவங்கள எப்படி நீக்குவானாங்க? பட்டியலின மக்களை எப்படி நீக்குவானாங்க? பெண்களை எப்படி நீக்குவானாங்க? பெண்கள் தான் தரும் உங்களுக்கு ஆப்பு வைக்க போகிறதே. பெண்கள் தான் இன்னைக்கு திமுகவை வீட்டுக்கு அனுப்ப போறவங்களே. பெண்கள் யாராவது நீக்குவாங்களா? நீக்க முடியுமா? எதுக்கு நீங்க இப்படி ஒரு ப்ராபகண்டா பொய்ய சொல்றது எதுக்கு அப்படின்றத நாங்க கேட்கிறோம். திரும்ப திரும்ப பீகார்ல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து போனவர்கள். இறந்து போனவங்களை என்ன பண்ணலாம்? ஓட்டர் ஐடி கொடுத்து ஆவியை வர வச்சு போட்டு போடான்னு சொல்லலாமா? அதே போல பதினேழு லட்சம் பேர் வந்து இரண் இடப்பெயர் டபுள் என்ட்ரி. இன்னைக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகுதுன்னா அவங்க பிறந்த வீட்டில் ஒரு ஐ ஓட்டர் ஐடி வச்சிருக்கோம், கல்யாணம் வந்து இங்கே ஒரு ஓட்டர் ஐடி வச்சிருக்கோம். சில பேர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போறவங்க இதை கேன்சலே பண்ண மாட்டாங்க, அங்கே போய் ஒன்று வாங்கி வச்சிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் டபுள் என்ட்ரிலாம் நீக்கி தானே ஆகணும். ஆ இந்த மாதிரி தான் பீகாரில் நீக்கிறாங்க. அப்போ நீங்கள் இங்கே வந்து உட்காந்துட்டு ஏன் கதறீங்க? டபுள் என்ட்ரி எதுக்கு? இப்போ திருச்சியில் ஒரு ஓட்டு இருக்குது, சென்னையில் ஒரு ஓட்டு இருக்குன்னா சென்னையில் தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். திருச்சியில் ஏன் ஓட்டை யார் போடுவா?
நீங்க போட்டு போயிருவீங்க, வாயில போட்டு போயிருவீங்க. அதுக்கு தானே கதறீங்க. ஏதோ ஒரு விஷயத்த ஒழுங்குமுறைப்படுத்தணும், ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும், சரி பண்ணணும்னாலே திமுக கதறும். திமுக கதறுச்சுனாவே அது மக்களுக்கு நல்ல திட்டம், மக்கள் அதனால பயன்பெற போறார்கள் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும். திமுகவுக்கு அது கஷ்ட கஷ்டமா இருக்கும், கெடுதல் தரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால அவங்க கதறாங்க.